நண்பர்களே, இன்றைக்கி நைட்டு சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலைல தான் வீடியோ ரிலீஸ் பண்ணுவேன். சும்மா அப்புறம் வையக்கூடாது. ஏன்னா நைட் எடுத்து காலைல என்ன பண்ணுறது, இப்போ யார் பார்க்குறது வீடியோ ரிலீஸ் பண்ணால்? அதான் காலையில் ரிலீஸ் பண்ணுறேன் நண்பர்களே. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி. நம்ம வீட்டில் அவிச்ச இட்லி தான். ஓகேங்களா? இது வந்து நம்ம ஜேஜே ஸ்டோரில், ஜேஜே ஹோட்டலில் வாங்கின மீன் குழம்பு தான். வீட்டில் அவிச்ச இட்லி. இது வீட்டில் தக்காளி கூட்டு, 2 வாழைப்பழங்கள். இது வாழைப்பழங்கள் வந்து நம்ம ஊமுச்சியில் முருகன் அண்ணன் கடை. வாழைப்பழம்னா ரொம்ப ஃபேமஸான அவர். நம்ம ஊமுச்சியில் முருகன்னாலே ரொம்ப ஃபேமஸ் அவர். அவர் கடையில் 2 வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து நண்பர்களே, அருமையான பழம். செவ்வாழை வாழைப்பழம் சாப்பிட்டா உடம்பு கும்முன்னு இருக்கும்னு சொன்னாங்க. அண்ணன்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன். நம்ம வீட்டில் அவிச்ச இட்லி தான். என்னுடைய மனைவி கையால் மாவு ஆட்டி அவிச்ச இட்லி தான் நம்மளை. என்னுடைய மனைவி இல்லைன்னு நான் இல்லை, மறுபடியும் ஒரு பதிவு பண்ணிக்கிறேன். இந்த மீனை எங்கே வாங்கணும்னா, நம்ம திருப்பாலை பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடியே, அதாவது இங்கிட்டு இருந்து மதுரைக்கு போகிற வழியில் திருப்பாலை பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி ஜேஜே ஜேஜே உனக்கு ஜே அந்த கடையில் வாங்கின மீன் தான் நண்பர்களே. அடடடடடா, சே, அருமையான மீன் நண்பர்களே, அருமையான நெய் மீன் தான். அடடடடடா. அருமையான நெய் மீன் தான். அப்புறம் இன்னொரு மீன் வேறு கொடுத்தாங்க நண்பர். இது வந்து பாறை மீன் சொன்னாப்புல. இந்த பாருங்க, அடடடடடா, இது வந்து பாறை மீன் சொன்னாப்புல நண்பர். அருமையான மீனாக இருக்குது பாறை மீனை. இதுக்கு ஒரு இது வச்சுருக்காப்புல எலுமிச்சம்பழம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் சரியான வேட்டை தான் நண்பர்களே. மீன் குழம்பும் அந்த கடையில் வாங்கின மீன் குழம்பு தான். இப்போ இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பாலைக்கு முன்னாடி பஸ் ஸ்டாப், அதாவது நத்தரோடுலேருந்து மதுரைக்கு போகிற வழியில் முன்னாடியே இருக்குது. திருப்பாலை பஸ் ஸ்டாப் கொஞ்சம் ஒரு 10 மீட்டர் 20 மீட்டர்லேயே இருக்குது கடை. அருமையான என்னுடைய தம்பி ஆதி அங்கே தான் ஒர்க் பண்ணுறாப்புல. ஒர்க்கிங்னா என்ன, வேலை பார்க்குறாப்புல. காலையில் வந்து மீன் கடை வச்சுருக்காங்க ஜேஜே ஸ்டோர் மீன் கடை வந்து நம்ம இபி ஸ்டாப்பில். ஓகேங்களா? இபி ஸ்டாப்பில் மீன் கடை காலையில். நைட்டில் வந்து அங்கே டிஃபன், இட்லி, மீன் பொரியல், நண்டு சூப்பு வெறும் 15 ரூபாங்க. நண்டு சூப்புலாம் குடிச்சு புட்டு வேறு லெவல் தான்.
நண்டு சுப்புலாம் வேறு லெவலில் இருக்கும். மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் நம்மள. கடை இப்போ தான் ஒரு மாதம் இருக்கு ஓப்பன் பண்ணி நல்லா டெவலப் பண்ணி செம கூட்டம். நான் போகும்போதே சும்மா என்ன சொல்ல, என் தம்பி வேலை பார்க்குறேன்னு சொல்ல, உண்மையிலே கடை நல்ல கூட்டமாக இருந்துச்சு. அருமையான கூட்டம். நம்ம நின்று தான் வேடிக்கை நின்று தான் வாங்கிட்டு வந்தோம் நம்மள. நம்ம கேமராமேன் கொஞ்சம் கொண்டாங்க. ஓ, மீன் வேறு போட்டிருக்காங்களா? அடடடடடா அடடடா, ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. அதுபோக அங்கே அந்த கடை ஓனரு நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க அந்த கடையில். எல்லாருமே நம்ம நண்பர்கள் தான். பேர் தெரியல யார் பேருமே, ஓனர் பேரும் மறந்து போச்சு. அருமையான குளம் மீன் போட்டிருக்காங்க. அடடா, சத்தியமாக இனிமே தான் நண்பர்களே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கு மீன். நான் வீடியோ கண்ணு சொல்லலை, நல்லா இருந்தால் மட்டும்தான் வீடியோ அப்லோடு இல்லை, நான் அப்லோட் பண்ண மாட்டேன். ஒரு வாய் வச்சு பார்ப்போம். ஆஹா, ஓஹோ, பேஸ் பேஸ் செம்ம டேஸ்ட்டு. 4 இட்லி பத்தாது, சத்தியம் பத்தா நம்மள. அருமையான மீன் குழம்பு. சார் நண்பர்களே, செம்ம டேஸ்ட், சத்தியமாக அருமையான டேஸ்ட் நண்பர்களே. பொரிச்ச மீன் டேஸ்ட் பண்ணிடுவோம். பாறை மீன், பாறை மீனுக்கு வெள்ளங்க மீனுக்கும் கல்யாணம். ஆஹா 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 ஆஹா, போச்சுடா மணி, வரேன் வரேன்.
ஆஹா, செம்ம டேஸ்ட் நண்பர்களே. நம்ம திருப்பாலைக்கு முன்னாடி ஜேஜே மீன் கடை. காலையில் வந்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையிலாம் சூப்பர் சூப்பர் ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும் நண்பர்களே. நேராக தூத்துக்குடியில் போய் எடுத்து வராங்க மீன். தூத்துக்குடியிலே போய் எடுத்து வராங்க நண்பர்களே மீன். ஏன்டா மணி? நண்பர்களே, இந்த பொரிச்ச மீன், இந்த குழம்பு மீன் வேற செம்ம டேஸ்டாக இருந்துச்சு சத்தியமாக. என்னடா குண்டு தண்டியாக இருக்கு. நண்பர்களே வாங்க, முன்னாடி வாங்க. இதுதான் நண்பர் நெய் மீன். செம்ம டேஸ்டாக இருக்கியா. நம்ம வீட்டில் வச்ச தக்காளி கூட்டை கொஞ்சம் தொட்டு பார்ப்போம் நண்பர்களே. இது சூப்பராக தான் இருக்கு. அப்பா உரப்பு.
செம்ம டேஸ்ட். இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு மீனை நான் சத்தியமாக அதுவரை கண்டதே இல்லை. முறைக்காத, நீ நல்லா தான் இருப்ப. ஏய் படுப்பா. இந்த மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே, சாப்பிட்ருவேன். ஆனால் இருந்தாலும் என் கேமராமேன் என் பொண்டாட்டிக்கு வேணும். <laughs> கொன்றுவாய் நீ எல்லாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது Madurai Meesai Mani. அவ்வளோதான். டூ வீலர் எல்லாருமே ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. லைசன்ஸ் பையில வச்சுங்க. நன்றி, பாய் பாய்.